மீனா,
ஆ வாங்க. இப்பதான் எங்க ஆளை காணோம்னு நினைச்சிட்டே இருந்தேன்.
நினைச்சிட்டே இருந்தியா? அதனால தான் நான் வரும்போது எனக்கு கார்ல தும்மலா வந்துட்டு இருந்துச்சு.
ஓஹோ,
நிஜமாதான் மீனா.
மழைக்காலம் வந்து அப்படிதான் இருக்கும். கார்ல ஏசி குறைச்சு வைங்க.
அது ஏசி தும்மல் இல்ல, நீ நினைச்சனால வந்த பாச தும்மல்.
ஷோ,
பாத்தியா இப்ப கூட வந்துச்சு.
கோல்டு பிடிக்க போகுதுன்னு நினைக்கிறேன். சூப் வச்சு தரவா?
ஆ, அதெல்லாம் ஒன்றும் வேணாம்.
சொன்னா கேட்க மாட்டீங்களே. சரி, முதல்ல சாப்பிடுங்க, அப்புறம் பால்ல மஞ்சள் போட்டு தரேன்.
ஆமா மீனா, பயங்கரமா பசிக்குது, சாப்பிடலாம்.
ம் வாங்க.
அம்மா, எல்லாரும் கோயில் போயிட்டாங்களா?
ம் போயிட்டாங்க.
நீயும் போயிட்டு வந்திருக்கலாம். எப்போ பார்த்தாலும் வேலை வேலைன்னு அதே செஞ்சுட்டு இருக்கிறதுக்கு ஒரு ரெண்டு நாள் ஜாலியாக போயிட்டு வந்திருக்க வேண்டியதானே?
அதுக்கு இல்லைங்க, இங்க எல்லாத்தையும் விட்டுட்டு என்னால போயிட்டு வர முடியாது. அதுவும் இல்லாம நாளைக்கு ஒரு ஃபங்க்ஷன் இருக்குன்னு சொன்னேன் இல்லைங்க. அப்புறம் எல்லா கடைக்கும் பூ போடணும். நான் ஒரு ரெண்டு நாள் வரலன்னா அந்த ஆர்டர் எல்லாம் வேற ஒருத்தவங்க கைக்கு போயிடும். இப்ப எல்லா தொழிலும் ரொம்ப போட்டியா வேற போயிட்டு இருக்கு.
கரெக்டாக சொன்ன மீனா. கஸ்டமர் கூப்பிட்டு நான் போகலன்னு வையேன், அடுத்த முறை என்னை கூப்பிடாமலேயே வேற ஆளை மாற்றிடுவாங்க. எல்லா தொழிலையும் போட்டி இருக்க தான் செய்யுது. சரி, அவங்க நல்லபடியாக போயிட்டு வரட்டும். அதைவிட அந்த பணத்தை கொடுத்துட்டியா?
ஐயோ, ஒரு நிமிஷம் இருங்க. இந்தாங்க.
என்ன இது கொடுங்கயா? மறந்துட்டியா? இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் மறக்கலாமா மீனா? அவங்களுக்கு ஏதாவது செலவுக்கு ஆகுமே தானே கொடுத்து விட்டேன்.
இல்லைங்க.
மறந்துட்டு வந்து நிற்கிற நீ. சரி, நான் பணத்தை நெட்டில் சத்யாக்கு அனுப்பிவிட்றேன்.
ஏங்க ஏங்க வேண்டாங்க, நான் அம்மா கிட்ட கொடுத்தேன்.
அத்தை வாங்கிக்கலையா?
கொடுக்கும்போது கரெக்டா அருண் பார்த்துட்டாரு. என்ன ஏதுன்னு கேட்டாரு. நான் நீங்க கொடுத்ததா சொன்னேன். அதுக்கு அவர் எதுக்கு, நான் தான் இருக்கேன்ல, அவங்களுக்கு ஏதாவது வேணும்னா நான் வாங்கி தரப்போறேன், என் அம்மாவை எப்படி பாத்துக்கிறேனோ அப்படிதான் உங்க அம்மாவையும் நான் பாத்துப்பேன் அப்படின்னு சொல்லி பணத்தை வேண்டான்னு சொல்லிட்டாருங்க.
ஓ அப்படியா?
ஏங்க, ரொம்ப என்னால கட்டாயப்படுத்த முடியல, நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க.
சரி, அப்போ அந்த பணத்தை நம்ம உண்டியலில் போட்டுரு. என்ன மீனா அப்படி பார்க்குறா?
இல்ல, நீங்க கோவப்படுவீங்கன்னு நினைச்சேன்.
இல்லை, கோவப்படுறதுக்கு என்ன இருக்குது? அத்தைக்கு ஏதாவது வாங்கணும்னா அதுக்கு அவங்கள்ட்ட பணம் இருக்கணும்ல, அதுக்கு தான் நான் கொடுத்தேன். அதான் அருண் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டான்ல, அவர் என்ன விடு.
எனக்கு ஆச்சரியமா இருக்குங்க.
இதில் ஆச்சரியப்படுறதுக்கு என்ன இருக்கு மீனா?
உங்களுக்கு உண்மையிலேயே கோவம் வரலையா? என்னால அருண் பேச்சை மீறி இந்த பணத்தை அம்மா கிட்ட கொடுக்க முடியலங்க.
அதுக்கு ஏன் மீனா நான் கோவப்படணும்? ம், நான் தான் அன்றைக்கே சொன்னேன்ல, கல்யாணத்துக்கு முன் கல்யாணத்துக்கு பின்னு. ம், எனக்கு சீதா நல்லா இருந்தால் போதும். அத்தை சத்யா எல்லாரையும் அவன் நல்லா பார்த்துக்கிறான்னு வேற சொல்கிற. அப்புறம் என்ன, நமக்கு யாரு மேலேயும் எந்த கோபமும் கிடையாது மீனா. எல்லாம் நல்லா இருந்தால் போதும்.